ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து குஜராத்தில் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பாங்க. அதாவது சிவகாசியிலிருந்து குஜராத்துக்கு பட்டாசு லோடு ஏற்றிட்டு உணாங்கிற ஊருக்கு போகிற மாதிரி நான் சொல்லியிருப்போம், பார்த்துருப்போம். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க. கர்நாடகா மகாராஷ்டிராலாம் முடிஞ்சு குஜராத் வந்தாச்சு. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே பார்க்கலாங்க. அப்புறம் எந்தெந்த ரூட் வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறதும் பார்ப்போம். அடுத்தது வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில கமெண்ட்ஸுக்கு வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த இதில் கொஞ்சம் அந்த கமெண்ட்ஸ்லாம் ஆன்சர் பண்ணுறாங்க. அடுத்தது வந்துங்க நம்ம கிருஷ்ணகிரியில் வந்து அந்த ரோடு குழி குழியாக வெட்டி போட்டுருந்த மாதிரி பார்த்துருப்போம்லங்க. அது எங்கேயும் மறுபடியும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது க்ளோஸ் பண்ணால் அதை ஒரு வீடியோ போடலாங்க மறுபடியும். பொருளாக ஓகேங்க. கோல்டு சரியாயிருச்சு. காது மட்டும் ஏர்லாக் ஆகிருக்குங்க. அது மட்டும் இன்னும் ரிலீஸ் ஆகல. ஹார்ன் அடித்தா கூட ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுங்க. ஃபோன் அடித்தாலும் சவுண்டு கேட்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு நல்லா ஏர்லாக் ஆகி போச்சு. அது மட்டும் க்யூர் ஆச்சுன்னா ஃபுல்லாகவே க்யூர் ஆயிருங்க. சரிங்க, வாங்க அப்படியே மெதுவாக கிளம்புவோம். எந்தெந்த ரூட் வழியாக போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம இருக்க இடத்துல இருந்துங்க உணாங்கிற ஊர் வந்து 323 கிலோமீட்டர் இருக்குங்க. போக போகிற ரூட் வந்து பாவ்நகர் வழியாக போயிடுவோங்க. இங்கே பாவ்நகர். அடுத்தது அப்படியே வந்தோம்னா இந்த மகுவாங்க. இந்த ஊரில் வந்துட்டு வெங்காயம்லாம் ஏற்றிருக்கோம். வெள்ளை வெங்காயம் இருக்குங்களா, லோடாகும். அப்படியே வந்தால் அந்த ராஜுலா. அடுத்ததுங்க உணா. உணா அங்கே இருக்குங்களா? இது கீழே தான் வந்து பாருங்கடா, டையூ இருக்குது பாருங்க. பார்ப்போங்க, முடிஞ்சால் நாளைக்கு கடலோரத்தில் பார்க்குங்க இறக்குற மாதிரி இருந்தால் ஒரு விசிட் அடிப்போம். அங்கே போயிட்டு பார்ப்போங்க கீர் நேஷ்னல் பார்க் எவ்வளோ தூரம் அப்படின்ட்டு. இப்போதாங்க நானும் அப்பாவும் குளித்தோம். அப்படியே கிளம்பலாம் வாங்க. மழை இது வரைக்கும் பேஞ்சதுங்க. இந்த பத்ராங்கிற ஊர் வரைக்கும் பேஞ்சது அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேல. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒன்றும் காணாங்க. இந்த பக்கம் அப்படியே நல்லாவே வேர்க்குது. முன்னாடி போனாங்க வட்டமான்னு ஒரு ஊர் வரும். அதிலிருந்து நம்ம லெஃப்ட் போயிடுவோங்க பாவ்நகர் அப்படியே உணா போகிறதுக்கு. கொஞ்சம் தூரம் நம்ம ஓட்டிட்டுங்க, ஒரு 2 மணி நேரம் ஓட்டிட்டு ஒரு 3 மணி நேரம் பக்கம் ஓட்டிட்டுங்க. சாயந்தரமாக அப்படியே அப்பா ஓட்ட சொல்லி அந்த பாவ்நகர் சைடில் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம். வட்டமான் வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, இன்னும் ஒரு கிலோமீட்ரு பாவ்நகருக்கு வந்து லெஃப்டில் கட் பண்ண போகிறோம். மழை பெய்யுன்னு பார்த்தா இங்கெல்லாம் பேஞ்சு முடிச்சிருச்சுங்க. வெயில் காலத்து அடிக்கலைங்க, அதே மாதிரி அடிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் மேலே போட்டிருக்கு பாருங்க, லெஃப்ட் வந்து பாவ்நகர் அப்படின்ட்டு. நேராக போனால் பகோத்ரா, ரைட்டில் போனால் தோல்கா.
ஹைவே முடிஞ்சிருச்சுங்க. இங்கே வட்டமாட்லேருந்து பாவ்நகர் வரைக்கும் சிங்கிள் ரோடா டபுள் ரோடான்னு தெரிலங்க. அப்பாவும் நானும் வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் பக்கம் ஆச்சு இந்த ரோட்டில். அங்கங்கே டபுள் ரோடு இருக்குங்கிறாங்க, என்னன்னு தெரில. பார்ப்போங்க சிங்கிள் ரோடு முடிஞ்சு எவ்வளோ தூரத்தில் டபுள் ரோடு வரப்போகுது அப்படின்ட்டு. உணா வரைக்குமே பார்ப்போங்க ரோடு வந்து இதில் எப்படி இருக்குது இந்த லைனில் அப்படிங்கிறத. ஆப்போசிட்டில் பாருங்கள், மாடு ஷோ நடந்துகிட்ருக்கு. இந்த சிங்கிள் ரோட்டில் வந்தால் தான் கொஞ்சம் பயம். மாட்டைக்குது அடிச்சிட்டோம், மாடு போகிறது ஒரு 50,000 தாங்க போகும். நம்மக்கிட்ட 1 லட்ச ரூபா பண்ணிட்டு விட்ருவாங்க. ஹோட்டல் ஆராதனை போயிட்டுங்க ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. போகலாம் போகலாமாங்க. பாவ்நகர் பக்கங்க மழை பெய்யலின்னு நினச்சா காற்று அடிக்குதுங்க, காற்று அடிக்குதுங்க. இந்த கடலோரங்களாங்க காற்று அடிக்குது. மழை பெய்யலன்னு நினச்சாங்க, வெளுத்து வாங்கிருக்குங்க மழை. கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்க மாட்டிருக்கு.
இங்கே நடுவில் தண்ணி போகுது பார்த்தீங்களா? இது வந்து நேராக கடலுக்கு போகுதுங்க. கடல் வந்து அந்த பக்கம் இருக்குங்க. அந்த கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அந்த லேண்டு தெரியுதுங்களா? அதுக்கு அப்படியே அந்த பக்கம் வந்து கடலுங்க. அங்கே இங்கேயும் பாருங்க, நம்ம தூத்துக்குடி அதுக்கப்புறம் அந்த காந்திதம் போகும்போது சாமக்கிளிங்கிற ஊருக்கு முன்னாடி எல்லாம் பார்த்துருப்பாங்க. இந்த உப்பு படலம் அப்புறம் அந்த உப்பெல்லாம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குங்க. நம்ம தூத்துக்குடி மாதிரியே நிறைய இடத்துல இருக்குங்க. அந்த மாதிரி பார்க்கவும் இந்த மழை வர மாதிரி இருக்குங்களா, அப்படியே பார்க்க நல்லா இருக்குங்க பார்க்கறக்கு. இங்கே பாருங்க, ஒரு கோயில் ஒன்று எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இது குஜராத்தில் போட்டிருக்குதுங்க, கொஞ்சம் தூரமாக இருக்குது, அதனால சிறு இடத்துல இருக்குங்க, கண்ணு தெரியல. ஹோட்டல் எங்கே இருக்குதுங்கப்பா?
ஹோட்டலில் இது முன்னாடி அதான் பாலாஜி ஒரு 10-20 கிலோமீட்டர் பாலாஜிட்டு வரணுமா?
தலேஜாங்கிற ஊருட்டியா?
ஆ, பாலாஜி தாண்டி அப்புறம் நீங்கள் பார்த்துங்க, இடத்த நல்ல ஹோட்டலாக இருக்குது, அந்த இடத்துல பார்த்து நிப்பாட்டிங்கிற அப்படி நிப்பாட்டிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிலோமீட்டர் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி காலையில் வெடிக்கால நேரமே எடுங்க.
ஆ ஆ
அந்த ரோடுலாம் ஒன்றும் பயம் கிடையாது.
ஆ ஆ ஆ
காலையில் 4 மணிக்கு மேலே என்ன வேணாலும் வண்டி எடுக்க, ஒன்றும் பயம் இல்லைங்கிற அப்படி.
நம்ம வந்துட்டுங்க பாவநகர் தாண்டி போனோம்னா தலேஜான ஒரு ஊர் வருதுங்க. அதை தாண்டி இருக்க ஹோட்டலில் நிறுத்திட்டோம்னா அங்கே போய் பார்ப்பேங்க. அங்கேருந்து உணவுக்கு என்ன கிலோமீட்டர்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கலாம். அங்கே நைட்டு வந்து அங்கே தாங்க சாப்பிடணும். காலைல வந்துட்டு சாப்பாடு வச்சு இன்றைக்கி ஒரு நாள் அப்பாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, குழம்பு வைக்க வேணாம் அப்படின்ட்டு. சாப்பாடு மட்டும் வச்சு காலைல பொடி வந்து சாப்பிட்டோம். மதியம் வந்து தயிர் வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. நைட்டில் குஜராத் வந்தால் கம்பல்சரி ஹோட்டலில் சாப்பிட்டா தாங்க அந்த ட்ரிப்பே நல்லாயிருக்கும். பார்ப்பேங்க நைட்டு போய் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக ஹில்ஸுங்க. இந்த மேகமூட்டத்துக்கு எதுக்கு அப்படியே ஒரு வேறு லெவலில் இருக்குங்க பார்க்குறக்கு. இங்கே ஒரு ஏரி தெரியுது இல்லைங்க, இதுதாங்க நாரி ஏரி. நாரி ஏரி அப்படின்னா ஊர் பேர் வந்து நாரிங்க அந்த ஊர் பேர். நான் ஃபஸ்ட்டு என்ஏஆர்ஐன்னு போட்டிருக்கும் போது நரி நரின்னு படிச்சுட்டு வந்தேன். அப்புறம் இங்கே வந்து குஜராத்தில் பார்த்தா தாங்க நாரின்னு போட்டிருக்கு. எப்படியும் நாரிங்கிற ஊர் சுத்தமாக இருக்குங்க, நாரி போகாமல். மழை பெஞ்சிருந்தா நாரி இருக்கும். இவனுங்க அட்டகாசம் தாங்க முடியலங்க. ரோடு எல்லா ரோடையும் குத்தகை எடுத்து வச்சிருக்கானுங்க.
அது இல்லாமங்க குஜராத்தில் வந்துட்டு இப்போ வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 மாடு எருமை பக்கம் செத்து செத்து ரோட்லேயே பார்த்தேங்க. எல்லாம் லாரி பஸ்ஸு இந்த மாதிரி வந்து அடிச்சு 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 அங்கேயே இறந்துருச்சுங்க. ஆனால் அதை வந்துட்டு அப்படியே ரோட்லேயே போட்டு போட்டு போயிடுறாங்க. ஊருக்குள்ளேயே அதே மாதிரி தாங்க. மாடு இறந்துச்சுன்னா ஊருக்கு வெளியே கொண்டு வந்து போட்டுறாங்க. அந்த மாடு நாரி ஊரு நாரி அப்படியே போகும்போதே ஸ்மெல்லு ஃபுல்லாக ஒரு மாதிரி இருக்குங்க. அதை வந்து எடுத்து அடக்கம் செய்ய மாட்டேங்கிறாங்கங்க. நார்த்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இது அதாங்க. அது இயற்கையாக செத்தாலும் சரி அதை எடுத்து அடக்க மாட்ட மாட்டேங்கிறாங்க. எடுத்து ஊருக்கு ஊர் எல்லையில் கொண்டு வந்து போட்டுறாங்கங்க. பாவ்நகர் வந்தாச்சுங்க. லெஃப்டில் போனால் சிட்டி. நம்ம வந்து இப்போ கையில் இருக்க ஒரே ஆயுதம் கூகுள் மேப் தாங்க. பார்த்துட்டு நீட்டாக அந்த பக்கம் உனா ரோடு போய் ஏறிக்கலாம். நீட்டாக போட்டிருக்காங்க சிமெண்ட் ரோடு, 3 லேன் போட்டிருக்காங்க இந்த பக்கம் சிட்டிக்குள்ளே. இன்னும் உனா 186 கிலோமீட்டர் இருக்குங்க. இன்னும் ஒரு 30-40 கிலோமீட்டர் ஓட்டிட்டு ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்திக்கலாங்க. இங்கே லெஃப்டில் பாருங்க, ஒரு டேங்கர் ஒன்று எப்படி கமுந்துருக்குன்று. அதான் கிரேன் கட்டி இழுக்கிறாங்க. சிங்கு நின்றுருக்காங்க. ரெண்டு சிங்கு, ரெண்டு சிங்கு நின்றுருக்காங்க. அவங்களோட வண்டி தான் இருக்கு கமுந்தது. ரோடு பாருங்க ரொம்ப சின்னதாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் சுற்றி இந்த பள்ளமாக இருக்குங்களா. யாராவது ஒரு வண்டி அணைச்சி விட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. அதான் இங்கே பாருங்க, ஆப்போசிட்டே லைட் அடிச்சிடமோ நம்ம ஸ்லோ பண்ணி தான் போகிறோம். அந்த மாதிரி ஏதாவது அணைச்சி விட்டு பாவங்க சிங்க அண்ணன் கீழே இறக்கிட்டாராட்டு இருக்கு. ரைட்டில் போட்டிருக்கு பாருங்க தலஜான்னு. இப்போ அவ்வளோதாங்க, ஹைவே ஏற போகிறோம் உனாக்கு. பாவ்நகர் முடிஞ்சுது. அங்கே ஒரு இடத்துல மீன் போட்டிருந்தாங்க ஃப்ரெஷ்ஷாக. குஜராத் பொறுத்த வரைக்குங்க மீன் வந்துட்டு எங்கே கடை போட்டிருந்தாலும் எடுக்கலாம். மோஸ்ட்லி கடை மாதிரிலாம் போட மாட்டாங்கங்க. அங்கங்கே மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு அப்படியே விற்றுருவாங்க. அந்த கட்டையும் கத்தி மட்டும் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கொடுத்துட்டு அப்படியே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க மீன், நம்பி எடுக்கலாம் எங்கேயுமே. ஐஸ் பெட்டியில் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஐஸ் பெட்டியெல்லாம் அங்கே பார்க்கவே முடியாதுங்க மீனில்.
அது இல்லாமல் இங்கே நான்வெஜ் சாப்பிட்றது வந்து அதிகம் கிடையாது இல்லைங்க. அதனால் கரெக்டாக பார்த்து எவ்வளோ சேல்ஸ் ஆகும்னு சொல்லி ஏரியில் பிடிச்சிட்டு வந்துட்டு அப்படி அப்படியே விற்றுட்டு போயிடுவாங்க. அங்கே ஒரு டேம் ஒன்று இருந்துச்சு, அதனால் அங்கே பக்கத்துலேயே போட்டாங்க. லாரி நிறுத்த முடியல, இல்லைன்னா எடுத்து இப்படி ஓரமாக நின்று சமைச்சிட்டு கூட சாப்பிட்டு போயிருக்கலாம். வாங்க. அப்புறம் ரோடு சூப்பராக போட்டிருக்கானுங்கப்பா.
ம், பூரா சிமெண்ட் ரோடு தான்.
ஆ, ரோடு சூப்பராக போட்டிருக்காங்கங்க, சிமெண்ட் ரோடு தான். முன்னாடி போயிட்டுங்க பார்ப்போம், ஒரு நல்ல ஹோட்டலாக இருந்தால் நிறுத்திக்கிட்டு சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்கள், குஜராத்தில் வந்து இந்த சிமெண்ட் ரோட்டுக்கு வந்துங்க 465 ரூபா, 465 ரூபா தான் டோல் ரேட்டுங்க. நம்ம 12 வீலுக்கு 4 ஆக்சிலுக்கு. இதே எம்பியாக இருந்து மத்திய பிரதேசம் இருந்துச்சுன்னா 750, 800, 950. அது என்ன இதில் அங்கே அந்த மத்திய பிரதேசம் மட்டும் அவ்வளோ ரேட் அதிகம்னு தெரிலங்க. அதில் ராஜஸ்தான்லேயும் சிமெண்ட் ரோடு போட்டிருந்தாங்க, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 950, 900. குஜராத் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே பரவாயில்லைங்க. அது டோல்கேட்டாக டோல் ரேட் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க அந்த காருக்கு வந்து ஃப்ரீயான்னு சொல்லி குஜராத்தில். அதை வந்து நம்ம குஜராத்காரங்கிட்டே கேட்டால் தாங்க நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். நான் முடிஞ்ச அளவுக்கு கேட்டு இந்த வீடியோ எல்லாம் அடுத்த வீடியோ நான் சொல்லிடுறேங்க. அதை ஹோட்டல் நந்தினியில் கேட்டேங்க, லாரி நிறுத்தலாமா அப்படின்ட்டு. நிறுத்தலாம் அப்படிங்கிறாங்கங்க. ஆனால் அங்கே கார் நிற்கிது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பக்கம் தான் நிறுத்த சொல்கிறாங்கங்க. அங்கெல்லாம் கொஞ்சம் லைட் வெளிச்சமே இல்லைங்க. யாராவது டீசலுக்கு திருடிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் அப்படியே முன்னாடி போகலாம் வாங்க. ஒரு ஆட்டோ ஒன்றுங்க ஸ்பீடாக வந்திருக்கும் போல். நான் ரீல்ஸ் போட்டிருப்பேன் பாரு இன்ஸ்டாகிராமில். மாட்டு மேலே விட்டு மாடு ரோட்லேயே படுத்துருக்குங்க. படுத்து ஆட்டோவோட கமுந்துருச்சுங்க. கமுந்து ஒரு 2 பேர்த்துக்கு அடியாட்டிருக்கு. இந்த லைன் பொறுத்த வரைக்குங்க நம்ம மும்பை டு அகமதாபாத் போகும்போது ஹோட்டல்லாம் பார்த்துருப்போம்லங்க, அந்த மாதிரி ஹோட்டலே இல்லை. அந்த நந்தினி ஹோட்டல் பார்த்தேங்க. அங்கே சாப்பிட்டு ரிலையன்ஸ் பங்கில் வந்துட்டு டீசல் அடிச்சுட்டு படுத்து தூங்கிருக்கலாம். தப்பு பண்ணிட்டேங்க. இந்த ஹோட்டல் விட்டால் மறுபடியும் ஹோட்டல் கிடையாது. ஹோட்டல் காட்டுதுங்க, பார்த்தோம்னா வந்து பார்த்தா சின்ன சின்ன ஹோட்டலாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள் லாரி ஹோட்டல்லாம், ஒரு லாரி கூட இல்லை. போய் கேட்டுட்டுங்க இங்கே சாப்பிட்டு சேஃபாக நிறுத்தி படுத்து தூங்கிட்டுங்க காலையில் எடுத்துகிட்டு போகலாம். ஹோட்டல் சிட்டிசனுங்க அது பேர்.
சரி இளங்கோ, காலைல பண்ணுறேன்.
சப்பாத்திங்க. அடுத்தது பன்னீர் டிக்கா மசாலா சொல்லியிருக்கோம்.
ஆ ரைட்டு.
மோர் 2 சொல்லிடலாமாங்கப்பா? ஆ, அப்படியே கொஞ்சம் குழம்பு மட்டும் எடுத்து கொடுத்துருங்க.
போதும்.
மோர் எப்படி இருக்குது இல்லையா?
சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து எலியை பிடிக்கிறதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். இந்த டைம் தப்பிக்க முடியாதுங்க. மறுபடியும் நேற்றும் தக்காளி கடிச்சு வச்சிருக்கு. இந்தா இதை தூக்கி போடுங்கப்பா.
இப்போ ஏறி கடிச்சிருக்கு பாரு, இப்போ ஏறி கடிச்சிருக்கு பாரு.
இந்தா ரன்னிங்கில் ஏறி ஏறி கடிச்சிட்டு இருந்துருக்குதுங்க.
சாமி சாமி.
அதை பிடிச்சி இந்த வீடியோவிலே காட்டுறாருங்க. தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இனி தக்காளியில் தானே ஏறிட்டு இருக்க, உனக்கு இருக்கு எனக்கு.
இப்படி வச்சிருமா?
இந்த பேஸ்ட் வச்சும்
அது மேலே ஏறல.
ஏறாம எப்படிங்க இது மறுபடியும் கீழே கடிச்சிருக்குது?
இது எப்படி ஏறி இருந்தால் இதில் ஒட்டி இருக்கும்ல.
என்னப்பா அது என்ன கதை? பேஸ்ட் ஒட்டுதா இல்லையான்னு பாருங்கப்பா. அது கை வச்சு பாருங்கப்பா லைட்டு.
அதெல்லாம் அப்படியே ஒட்டுதுங்க.
அப்புறம் எப்படிங்கப்பா அது இதில் வராமல் வச்சது மேலே தாங்கப்பா வச்சோம், அதில் ஏறாமல் எப்படிங்கப்பா?
எடுத்துட்டா
இதுதான் என்னப்பா பண்ணுறது இதை?
என்ன பண்ணுறது?
இது வரைக்கும் ஒரு 1.5 கிலோ தக்காளி கடிச்சிருக்காங்கப்பா.
ம்.
இந்த ஊர் தாங்க மகுவா. இங்கே வந்துட்டு ஒரு 3 வருஷம் இருக்குங்க. நான் சொல்லியிருப்பேன், அந்த வெள்ளை வெங்காயம் வந்துட்டு இங்கே தாங்க ஏற்றணும் திருச்சிக்கு, திருச்சி மார்க்கெட்டுக்கு ஏற்றிட்டு போனோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் நிறைய டைம் கேட்டோங்க. இந்த பக்கம் லோடு ஒன்றும் அவ்வளோவா ஆகலை. இந்த டைம் நான் இறக்கிட்டு கேட்டு பார்ப்போம். இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். உணா வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குங்க ஸ்பாட்டுக்கு. என்னங்க இங்கே மழை விட்டு வெளுத்து கட்டியிருக்கு. மழை வந்துட்டு இருக்குங்க. அன்லோடு பண்ணும்போது நம்மளை போட்டு ஒரு வழி பண்ண போதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நாம் அன்லோட் பண்ணுற ஸ்பாட்டில் இருந்துங்க 7 கிலோமீட்டர் தாங்க கடல். அந்த பக்கம் ஒரு 10 கிலோமீட்டருங்க டயூ. ஆனால் இங்கே நம்ம எங்கேங்க போகிறதெல்லாம் கொஞ்சம் சந்தேகம்தான். உணா ஊருக்குள்ளே வந்தாச்சுங்க. கொஞ்சம் சின்ன ஊர் தாங்க, ரொம்ப பெரிய ஊர்லாம் இல்லை. உள்ள நோ என்ட்ரி அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளம்லாம் கிடையாது.
என்னங்க மழை தான் பேஞ்சிட்ருக்கு. கடலோரம் வரங்களா, நிற்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏங்கப்பா இல்லை மேப் பார்த்துட்டு இருக்கிறேன். இல்லை லெஃப்ட் லெஃப்ட் போங்கப்பா. இதாங்க நேராக டையூ ரோடு. இது தக்காளி பார்க்கலாமாங்கப்பா?
எடுத்து ரெண்டு கீழே இறக்கி வை. இன்னைக்கு வந்து எல்லா தக்காளி எடுத்துட்டு ஒரு தக்காளி மட்டும் இதில் வச்சிரு சென்ட்ரா.
ம் தப்பிச்சு.
ஆ
எனக்கு என்னமோ எலிக்கு தமிழ் தெரியும்னு நினைக்கிறேங்கப்பா. நம்ம பேசுகிறதெல்லாம் அதுக்கு கேட்டுட்டு இருக்குது. அதை பிடிச்சி வீடியோவில் பாருங்க, எலிக்கறி எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லி லாரியில் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
தமிழ் தெரியுதா?
அதை பிடிச்சி நேற்றுலேருந்து ரன்னிங்கில் வச்சோன்னு ஏறலைங்க. மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். நம்ம மழை வேற பேஞ்சிட்டு இருக்குங்க. எந்நேரம் அன்லோடு பண்ண போகிறோன்னு தெரியல. அன்லோடு பண்ணிவிட்டு மறுபடியும் லோடுக்கு எங்கேங்க போகிறது அடுத்தது?
எல்லாம் நான் கேட்டு பார்ப்பேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கும் புரியல. இறக்கிட்டு கேட்போம், அஞ்சாறு ஆஃபீஸில் சொல்லி வைப்போம்.
ஆ
அப்புறம் பார்ப்போம், ஏதோ ஒரு பக்கம் எங்கே சொல்கிறாங்களோ அப்புறம் பேசிக்க போவோம்.
சரிங்க, மறுபடியும் அன்லோடு பண்ணாதாங்க நமக்கு. ஃபஸ்ட்டு அன்லோடு பண்ணுவோங்க, மழை பெஞ்சிட்ருக்கு. பண்ணதுக்கப்புறம் பேசிக்கலாங்க எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.